அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்து பிறப்பு பெருவிழா தயாரிப்பில் திளைத்திருக்கும் நாம் பத்தாம் நாளாகிய இன்று செவிசாய்த்தல் என்ற ஆழமான ஆன்மீக பண்பை குறித்து சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். வார்த்தையானவர் மனு உருவான அந்த புனிதமான இரவு ஒரு ஆழ்ந்த அமைதியில் நிகழ்ந்தது. இந்த அமைதி வெறும் சப்தங்களின் இன்மை அல்ல, மாறாக இறைவனின் திருவுளத்தை அறிய துடிக்கும் ஒரு ஆன்மாவின் திறந்த செவிகள் அது. மீட்பின் வரலாற்றில் அன்னை மரியா வானதூதர் கபிரியேலின் வார்த்தைக்கு முழுமையாக செவி சாய்த்தார். இதோ ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று அவர் கூறிய வார்த்தைகள் இறைவனின் திட்டத்திற்கு அவர் அளித்த மிக சிறந்த செவிசாய்த்தலாகும். அதேபோல நீதிமானான புனித யோசேப்பும் கனவில் தோன்றிய வானதூதரின் குரலுக்கு செவிசாய்த்து இறைவனின் வார்த்தையை தன் செயலில் காட்டினார். அவரது மௌனம் ஒரு ஆழமான செவிசாய்த்தலின் வெளிப்பாடு. பெத்லஹேமின் வயல்வெளியில் இருந்த எளிய இடையர்கள் வானதூதர்களின் நற்செய்தி அறிவிப்புக்கு தங்கள் செவிகளை திறந்து கொடுத்தார்கள். உடனே எழுந்து பாலனை காண விரைந்து சென்றார்கள். இந்த கிறிஸ்து பிறப்பு நிகழ்வே நம் மனித குலத்தின் பாவ கூக்குரலுக்கு பரலோக தந்தை செவிசாய்த்து தம் ஒரே மகனையே நமக்கு மீட்பராக அளித்ததன் மாபெரும் சான்றாகும். ஆகவே இந்த அருள் நிறைந்த காலத்தில் உலக இரைச்சல்களுக்கு நடுவே நம் இதயத்தில் ஒலிக்கும் இறைவனின் மெல்லிய குரலுக்கும் நம் அயலாரின் தேவைகளுக்கும் செவிசாய்க்கும் வரம் வேண்டுவோம். ஆமேன்.